தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசாப்பா உங்க மேல அன்பாக இருக்கிறாரு, உங்களை நேசிக்கிறாரு. இந்த வசனத்தை உங்களுக்காக ஆண்டவர் தந்தாரு. ஆஹ் வாசிக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபதாவது வசனம். நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம், வாருங்கள், அவனுடைய சொப்பனம் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். இந்த, இந்த யாரை பத்தி சொல்றாங்கன்னா, யோசேப்புங்கிற ஒரு ஒரு மா-, ஆண்டரோட பிள்ளைய பத்தி இந்த இடத்துல சொல்றாங்க. யாக்கோப்புடைய மகன், யாக்கோப்புடைய மகன் ம-, பிள்ளைகள பன்னிரெண்டு, அதுல ப-, பன்னிரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் பேரு யோசேப்பு. இப்ப இவன் வந்து சில நேரங்களை வந்து ஆசீர்வாதமான சொப்பனங்களை பார்த்து சொல்றான். ஒரு பையனை சொல்றான், ஆஹ் வந்து என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிக்கிறது, உங்க அரி-, ஆ, அரிக்கட்டெல்லாம் என், என்னுடைய அரிக்கட்டை வணங்குனது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றான். அப்ப சகோதரர்களுக்கெல்லாம் பொறாமை. இன்னொரு இடத்துல சொல்றான், ஆஹ் பன்ன-, பதினோரு நட்சத்திரங்களும் ஆஹ் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வந்து என்னை வண-, வணங்குனன்னு சொல்றான். இப்ப வந்து இ-, இ-, சகோதரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேல பொறாமை, நாங்கெல்லாம் வந்து உன்னை வணங்குவோமோ, உன்னிட்ட வருவோமோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவன்கிட்ட அப்பவே கேட்டு வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுறாங்க. இப்ப இவன் வந்து ஒரு நாள் என்ன செய்யறான், உங்களை பாக்குறதுக்காண்டி ஆடு மேய்க்கிற இடத்துல பார்க்க வருகிறான். இப்ப இவங்க வந்து ஆலோசனை பண்றாங்க, இவனோட சொப்பனம் எப்படி பலிக்குதுன்னு பார்ப்போம், இவன் எப்படி இந்த சொப்பனங்க நிறைவேறுன்னு பார்ப்போம், இவனை இன்றையோட க்ளோஸ் பண்ணிடுவோம், இவனை ஒளிச்சு கட்டிடுவோம்னு சொல்லி சகோதரர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஆலோசனை பண்ணி கொன்று போடுறதுங்க. அதுல ஒரு சகோதரன் ரூபங்கிற சகோதரன் எப்படியே இவனை வந்து காப்பாத்தி விட்டுறான். சரி போட்டும் பாருங்க. ஆனா இவன் படாத பாடுபட்டு யோசேப்பு வந்து எகிப்து தேசத்துக்கு போறான், அங்கேயும் படாத பாடுபடுறான். ஒரு நாள் வருது, வந்த உடனே இந்த சொப்பனம் அப்படியே நிறைவேறுது. இவ்வளவுதான் இதுக்கடையில கஷ்டப்பட்டான், ஒளிச்சு கட்டுறதுக்கு தீர்மானம் பண்ணாங்க, உன்னை கொன்று போடுறதுக்கு தீர்மானம் பண்ணாங்க. ஆனா ஆண்டவர் இவன் மேல வச்ச திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றினாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகள, உங்களை குறித்து ஆண்டவர் என்ன திட்டம் வச்சிருப்பாரோ, உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரு தரிசனம் தந்திருப்பாருன்னா, ஒரு சொப்பனத்தை தந்திருப்பாருன்னா, ஒரு வாக்குத்தத்தை தந்திருப்பாருன்னா, கண்டிப்பா எத்தனை என்னதான் தடை வந்தாலும் சரி, என்னதான் எதிர்ப்பு வந்தாலும் சரி, உங்களை ஒளிச்சு கட்டணுங்கிற ஒரு சாசி போடுற திட்டமா இருந்தாலும் சரி, ஆனா ஆண்டவரோட திட்டம் கண்டிப்பா நிறைவேறும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற திட்டம் போட்டாருன்னா அது எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் சரி, அந்த தடைகளை உடைச்சு போட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க கலங்காதீங்க, நீங்க ஆண்டவர் ஆண்டவர் மேல உறுதியா இருங்க. வந்து பாருங்க, யோசேப்போட ஆண்டவர் கூட இருந்தாராம். அப்ப அவனோட வாழ்க்கை ஆண்டவர் பிரியமாக இருந்துச்சு, உண்மையா இருந்துச்சு. ஆண்டவர் ஆசீர்வதித்தாரு. நீங்கள் கூட ஆஹ் வந்து ஆண்டவர்கிட்ட நீங்க நெருங்கி இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் பிரியமாக இருக்கும் பொழுது கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை நிறைவேற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். யார் தான் தடுத்தாலும் அந்த தடையில ஆண்டவர் உடைச்சு போட்டு உங்களை செய்ய வேண்டியதை செய்வார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையில கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, எத்தனையே தடைகள் வந்தாலும், எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், தரிசனங்கள், ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரை சொல்லியிருக்கிற அந்த வாக்குகள் ஆண்டவரை நிறைவேறும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நிறைவேற்றத்துக்கு நீர் வல்லவராக இருக்கிறீர்கள் ஐயா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஆசீர்வதிங்கப்பா. சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் ஆசீர்வதியும். திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா அம்மா தோத்திர விவசாயிகளுக்காக தோத்திர மீனவர்களுக்காக ஆண்டவரை ஜெபிக்கிற எல்லாரையும் தெய்வமே ஆசீர்வதிங்க அப்பா. இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரை சுகத்தை கொடுத்து ஆண்டவரை எழும்பி நடக்க பண்ணுங்க, சாட்சியெல்லாம் நிறுத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடை வியாபாரங்கள், சிறு சிறு வியாபாரங்கள் செய்யறவர்களெல்லாம் தேவன் ஆசீர்வதிங்க இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியக்காரன் ஆண்டவரை, ஊழியக்கார பிள்ளைகளை ஆண்டவரே பரிசுத்தவங்களை தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவர்களுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரே நிறைவேறட்டும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நிறைவேற்றுங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், தைரியப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.